நீண்ட காலம் திருமணமாகாமல் ஜோதிடர்களை மாற்றி மாற்றி பார்த்து கொண்டு ஜோதிடர்கள் சொல்லும் பரிகாரங்களையெல்லாம் செய்து கொண்டிருப்போருக்கான ஒரு சிறிய கதை இது. சோம்பேறி ஏழை ஒருவர் தான் நன்றாக வாழ எந்த முயற்சியும் செய்யாமல் பணமின்றி தனது பெற்றோரின் உழைப்பில் வாழ்நாளை கழித்துக் கொண்டிருந்தார். அவருடைய நண்பர் ஒருவர் கடவுளிடம் பணம் கிடைக்க வழி கேட்டு தவமிருந்தால் உனக்கு லாட்டரியில் பணம் கிடைக்க அருள் புரிவார் என்றார். தனக்கு லாட்டரியில் ஒரு கோடி பரிசு கிடைக்க வேண்டுமென்று நீண்ட நாட்களாக கடவுளை நோக்கித் தவம் செய்தார் அந்த ஏழை. கடவுள் அவருடைய தவத்துக்கு மனமிறங்கி உனக்கு லாட்டரியில் பரிசு கிடைக்க அருளினேன் என்று சொல்லிவிட்டு மறைந்தார். ஆனாலும் அந்த ஏழைக்கு பரிசு கிடைக்கவில்லை. கடவுள் மீது கோபம் கொண்டு மீண்டும் அவர் உடலை வருத்தி தவம் இருந்தார். அவருடைய தொல்லை தாங்காமல் மீண்டும் கடவுள் அவன் முன்னால் தோன்றி என்ன வேண்டும் என்று கேட்டார். அதற்கு அவர், நீங்கள் வரம் தந்தீர்கள், ஆனால் லாட்டரியில் பரிசு கிடைக்கவில்லை என்று சொன்னார். அதைக் கேட்டு கடவுளுக்கு கோபம் வந்துவிட்டது. லாட்டரியில் பரிசு விழ அருளினேன், பரிசுச் சீட்டையும் நானே வாங்கித் தருகிறேன் என்று சொன்னேனா என்று கேட்டார். நீண்ட நாட்களாக திருமணம் ஆகாமல் இருப்பவர்கள் ஜோதிடர்கள் சொல்லும் பரிகாரங்களையெல்லாம் செய்து திருமணம் தானாகவே ஆகும் என்று காத்திருப்பவர்களுக்கு இந்த கதை சரியாக பொருந்தும். ஜோதிடர்கள் சொல்லும் காலகட்டத்திலே திருமணம் ஆக வேண்டுமென்றால் வெறுமனே இருக்காமல் திருமணம் ஆக முயற்சி செய்ய வேண்டும். அப்போதுதான் திருமணமாகும்.